ஒரு சிகரெட் கம்பெனி நடத்துறவர் தான் வந்து நாட்டு மேல அக்கறையா இருப்பாரா அப்படின்னு ஒரு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இல்லை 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 தோழர், எல்லாம் ஆத்திரப்படாதீங்க.
அதுக்கு நீங்க என்ன மாதிரி
பத்திரிகை நண்பர் அவருடைய கேள்வி கேட்கிறாரு. கேள்வி கேட்டு இல்லை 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 தப்பு. பத்திரிகைக்காரங்க கேட்கறவங்க கேட்கறதுக்கு உரிமை இருக்கு, பதில் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. நம்ம எரிச்சல் படக்கூடாது.
திருச்சி மாவட்டம் சாராதவர் அப்படின்னு எதிர்கட்சிக்கு பிரச்சாரம் பண்ண போறாங்க, அதை நீங்க எப்படி எதிர்கொள்ள போறீங்க?
அதாவது வந்து நீங்கள் திருச்சிங்கிறது தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு ஊர் தான், ஒரு தொகுதி தான். நான் வந்து எல்லா ஊருக்கும் நான் சமமானவன் தான். ஏன்னா என்ன இங்கே நான் போட்டி போடுறேன்னா கன்னியாகுமரி முதல் சென்னையில் வரைக்கும் இருக்கிற என்னுடைய மதிமுக தொண்டர்கள் அவங்க நிதி வசூல் பண்ணி தான் இங்கே நிற்க வச்சிருக்கிறாங்க. இங்கே இந்த தேர்தல் வேலையில பொறுத்த வரைக்கும் எல்லாரும் என்ன நான் பொறுத்த வரைக்கும் திருச்சிக்கு மாத்திரம் கிடையாது, தமிழ்நாடு இருக்க அத்தனை மக்களுக்கும் அத்தனை கோடிக்கணக்கான மக்களுக்கும் நான் கடமைப்பட்டவன் தான். அது எங்களுக்கு கிடைத்த ஒரே ஒரு வாய்ப்பு. நீங்கள் சொல்கிற மாதிரி இன்னும் 2-3 சீட்டு கிடச்சி வச்சுக்கோங்களேன், வேற எங்கோட நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொடுத்த ஒரு வாய்ப்பு எங்கள் கட்சிக்கார இயக்கத்தோழர் எல்லாருமே நீங்கள் தான் நிற்கணும்னு சொல்லி வலியுறுத்தி நிற்க வச்சிருக்கிறாங்க. அதே வேளை திருச்சி மக்களுக்கு மாத்திரம் கிடையாது, தமிழ்நாட்டுக்கு அத்தனை பேருக்கும் நான் கடமைப்பட்டவனாக இருக்கிறேன் நான். அதே வேளையில் முதல் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டின்னு சொல்லுவாங்க, ப்ரையாரிட்டி வைஸ் நீங்கள் இது பண்ணும்போது திருச்சி கண்டிப்பாக திருச்சி தொகுதிக்கு சார்ந்த மக்களுக்கு நான் என்னென்ன செய்யணும் அதை சொன்னேன் இல்லையா. அங்கே இங்கே இருக்கிற மக்களுடைய நீண்டகால கோரிக்கைகள், குறிப்பாக என்ன சொன்னால் ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிறோம். ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கும்போது முக்கியமான அமைச்சர்கள் இந்த தொகுதியில் சார்ந்தவங்களாக இருக்கிறாங்க. அவங்கள வச்சுக்கிட்டு நான் முக்கியமாக இந்த தொகுதி மக்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை கண்டிப்பாக நான் செய்வேன்.
ஆனா மற்றொரு விமர்சனம் உங்களை மேல
சின்னம் தொடர்பாக என்ன சொல்லியிருக்காங்க சார்? சின்னம்.
தேர்தல் ஆணையம் எலெக்ஷன் கமிஷன் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இந்த வெள்ளிக்கிழமை ஒரு பதில் சொல்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் பம்பரசுனத்தில் நிற்கிறதுக்கு உண்டான எல்லா முயற்சியும் நாங்கள் எடுத்திருக்கிறோம். எங்கள் தலைவர் எடுத்திருக்கிறார், வைகோ எடுத்திருக்கிறார். ஒருவேளை பம்பரசுனம் கிடைக்காத பட்சத்தில் எங்களுடைய அந்த பொதுவான மற்ற சிம்பிள்ஸ் இருக்காங்க, உங்களுக்கு அந்த ஓப்பன் கேட்டகரியில் சில சிம்பிள்ஸ் வச்சிருக்காங்க, அதில் ஏதோ ஒன்று அப்ளை பண்ணி நாங்கள் வாங்கி நாங்கள் அதில் நாங்கள் போட்டி போடுவோம்.
ஆனா இப்ப உங்க மேல வைக்கக்கூடிய மற்றொரு விமர்சனம் என்னன்னா, ஒரு சிகரெட் கம்பெனி நடத்துறவர் தான் வந்து நாட்டு மேல அக்கறையா இருப்பாரா அப்படின்னு ஒரு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இல்லை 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 தோழர், எல்லாம் ஆத்திரப்படாதீங்க.
அதுக்கு நீங்க என்ன மாதிரி
பத்திரிகை நண்பர் அவருடைய கேள்வி கேட்கிறாரு. கேள்வி கேட்டு இல்லை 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 தப்பு. பத்திரிகைக்காரங்க கேட்கறவங்க கேட்கறதுக்கு உரிமை இருக்கு, பதில் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. நம்ம எரிச்சல் படக்கூடாது. அவருடைய கேள்வியுடைய நோக்கம் எல்லாருக்கும் தெரியும், இங்க இருக்க பத்திரிகை நண்பர்களும் தெரியும். நான் பதில் சொல்றேன். நான் வந்து நீங்கள் சொல்ற மாதிரி ஐடிசி டிஸ்ட்ரிபியூட்டராக வந்து நான் இருந்தது வந்து கிடையாது. நான் பினாமி பேர் நடத்தலை, என் பேரில் நடத்துறேன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, புரியுதுங்களா? 2000லேருந்து 2016 வரைக்கும் நடந்த 16 வருஷம் இருந்தேன். உங்களை மாதிரி நபர்கள் வந்து சொல்றதுனால எப்படி மதுவை எதிர்த்து போராடுற வைகோ எப்படி அவருடைய மகன் வந்து ஒரு விநியோகஸ்தராக இருக்கிறது, ஒரு சிகரெட் புகையிலை பொருள் விற்கிற ஒரு விநியோகஸ்தராக இருக்கிறாரே, அது வந்து எப்படி மாரலி கரெக்டாங்கிறத கேட்டதுக்காண்டி நான் நடத்துகிற அந்த ஒரே தொழிலை நான் ராஜினாமா செஞ்சேன். நான் ராஜினாமா செஞ்சு கிட்டத்தட்ட 7 வருஷம் இந்த அரசியல்னால நாங்கள் இழந்தது ஜாஸ்தி, எங்கள் குடும்பம் இழந்தது ஜாஸ்தி, எங்கள் தந்தையார் இழந்தது ஜாஸ்தி, நான் இழந்தது ஜாஸ்தி, புரியுதுங்களா? அந்த நடத்துகிற அந்த ஒரே தொழிலை நான் 7 வருஷத்துக்கு முன்னாடி நான் ராஜினாமா பண்ணேன். நான் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதே நேரத்தில் ஐடிசிங்கிறது வந்து சிகரெட் மாத்திரம் கிடையாது.
அதில் வந்து அதில் 100 அதை கிட்டத்தட்ட அந்த விற்கிற பொருட்கள் ஒரு 5% பொருட்கள் அந்த புகையிலை பொருட்கள் இருக்காங்க. அதில் நியாயப்படுத்தல நான், தவறு தான். புகையிலை எப்படி மது நாட்டுக்கு கேடோ புகையிலை நாட்டுக்கு கேடு. எனக்கு கிடைச்ச ஒரு தொழில் அது நான் நடத்தினேன். நான் 16 வருஷம் உழைச்சி ஏன் பேரில் நடத்தினேன் நான். அதெல்லாம் தமிழ்நாடு முழுவதும் கிடையாது. தமிழ்நாட்டில் தென்காசிங்கிற ஒரு மாவட்டம் 200 டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருக்காங்க. அந்த 200 டிஸ்ட்ரிபியூட்டர் நானும் ஒருத்தனாக இருந்தேன். அதுவும் அரசியலுக்காண்டி நான் அப்போ நான் செய்யும் இந்த குற்றச்சாட்டு வரும்போது என் மனசுக்குள்ள ஒரு நெருடல் இருந்தது. அப்போ நம்ம நீங்கள் நியாயமாக பண்ணுறீங்க, உங்கள் முதல் போட்டு நீங்கள் நடத்துறீங்க தொழில், 1000 குற்றச்சாட்டு சொல்லுவாங்க, இது நியாயமான முறை, எதுக்கு நீங்கள் அடுத்தவங்களுக்காண்டி இதை ராஜினாமா பண்ணுறீங்கன்னு சொன்னாங்க. ஆனால் நான் சொன்னேன், நான் ஒருபோதும் மதுவை எதிர்த்து போராடுறோம். இந்த நேரத்தில் இதுவும் மக்களுக்கு கேடு தான். இதில் நானும் ஒரு பங்கு, நான் டிஸ்ட்ரிபியூட்டர் தயாரிக்கிறவங்க கிடையாது. எனக்கு நான் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் இருந்தாலும் இதில் வந்து நம்ம வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு அன்றைக்கி ராஜினாமா பண்ணாங்க. சரிங்களா? சரி.
இப்ப வந்து விஜயபாஸ்கர்
மத்தியானம் 2:30 மணிக்கு பார்க்கலாம்.
முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் வீட்டுல ரைடு போயிட்டு இருக்கு. அவங்க கூட்டணியில இருந்தப்ப வரையும் ரைடு வரல. இப்ப கூட்டணியில இருந்து வெளில வந்தப்ப ரைடு.
ரெய்டுங்கிறது இன்கம் டேக்ஸ் ரெய்டுங்களா இல்லை டிபிஎஸ்சி இடி?
அமலாக்கத்துறை.
அதாவது வந்து இன்னைக்கு இன்கம் டேக்ஸ், அமலாக்கத்துறை, இவங்கெல்லாம் சிபிஐ, இவங்கெல்லாம் பொறுத்தவரை பாஜகவுடைய கைப்பாவைகளாக இருக்கிறாங்க. இன்னைக்கு இந்தியா முழுவதும் பாஜகவை சார்ந்த அமைச்சர்களோ நாடாளுமன்ற உறுப்பினர்களோ யாரும் எங்கே ரெய்டு போன மாதிரி தெரியல. குறிப்பாக பாஜக எதிர்க்கிற இயக்கங்கள் யாராக இருந்தாலும் சரி அவங்க எதிர்க்கிறாங்க. அதிமுக பொறுத்த வரைக்கும் முன்னாள் கூட்டணி, இப்போ கூட்டணியில் கிடையாது, அவங்க எதிர்க்கிறாங்க. அதனால மூட போயிருக்கலாம். பட் அதை வந்து முழு விவரங்கள் தெரியல, நான் பார்த்து பிறகு சொல்லலாம். சரிங்களா?